அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் மற்றும் முதல்வர், வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம். என் பேர் balasubramanian. என்கிட்ட நிறைய விவசாயிகள் கேட்குறது வந்து, சார் தென்னந்தோப்புக்குள்ளே என்ன ஊடு பயிர் பண்ணலாம், மரம் வளர்க்கலாமா மரம் வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. அதனுடைய ஒரு பதிவு தான் இது. அதனுடைய பதிலாக கூட இதை வச்சுக்கோங்க. இந்த இந்த தோப்பில் நீங்கள் பாருங்கள், தென்னை மரம் இருக்குது. தென்னை மரமும் பெருசாகவும் வளர்ந்துருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மகாகனி வச்சுருக்காங்க, தேக்கு வச்சுருக்கிறாங்க. மெயினாக இந்த தோப்பில் வந்து மகாகனி தேக்கு வச்சுருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இப்போ எந்த மரம் நீங்கள், அதாவது தடிமரம், நம்ம மரத்துக்கு பயன்படுறான மரங்கள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மரத்துக்கு வந்து எட்டு மணி நேரம் வெயில் கிடைக்கணும். இப்போ தென்னை மரத்துக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், வெயில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி தென்னை மரத்துக்குள்ளே நீங்கள் ஊடு பயிர் பண்ணுறதா இருந்தால் தென்னை மரத்துடைய இடைவெளி ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்படியே மட்டும் இல்லாமல் நீங்கள் தென்னை மரத்துக்கு கூட பண்ணும்போது மரம் நல்லா வளர்ந்துருது, தென்னை மரம் வளர்ந்துருது, மரமும் வளர்ந்துருது. பார்த்தீங்களா, இது இந்த இடத்துல நான் காமிக்கிற பாருங்க. அப்போது மரம் வந்து தென்னை மரத்தோட போட்டி போடுது. அப்போது ரெண்டு வந்து இதில் முக்கியமான விஷயம். ஒன்று வந்து மரம் பெருக்கிறது. மரம் பெருக்கிறது வந்து உங்களுக்கு தென்னந்தோப்புக்குள்ளே போடும்போது மரம் வந்து நேர உயரம் நல்லா போகுங்க, உயரம் நல்லா போயிடும். ஆனால் மரத்துடைய தடிமன் வராது. அது மட்டும் இல்லை, மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடைவெளி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் மரம் வளர வளர என்ன ஆகும்னா, ஒரு அளவுக்கு மேலே போனதுக்கப்புறம் த மரம் த தடிமன் ஆகாது. காரணம், போதிய அளவு வெயில் கிடைக்காது ஒரு காரணமாயிரும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ எல்லா விவசாயிகளும் சொல்கிறாங்க, நான் நட்டுட்டேன் சார், நான் நட்டதுக்கு அப்புறம் இந்த மரம் வந்து தென்னை மரத்தை பாக்கி வைக்கிறீங்க பாருங்கள், இந்த காமிக்க பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை போட்டு அமைக்கிறது. அதனால் எனக்கு தென்னை மரத்தில் இப்போ வந்து வந்து இப்போ வருமானம் ஈல்டு வந்து கம்மியாயிடுது. அதனால் இப்போ அந்த மரத்தை வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஒரு பத்து வருஷம் வளர்த்ததுக்கப்புறம் இந்த மரத்தையும் வெட்ட முடியாது, தென்னை மரத்துக்கு பாதிப்பு வந்துடும். அப்போ நான் சொல்ல வேண்டிய தகவல் இதில் என்ன அப்படின்னா, அதாவது தடிமரமாக டிம்பருக்கு பயன்படுற மரமாக நடுறதுன்றது அவ்வளோவான அட்வைசபிளாக கிடையாது. ஒன்று காரணம் வந்து உங்களுக்கு இடைவெளி பத்தாது, வெயில் பத்தாது, மரம் பெருக்காது. ரெண்டாவது வந்து இது வந்து தென்னை மரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் தென்னை மரத்துக்கு அதிகமான இடைவெளி, சில பேர் நாங்கள் முப்பது அடி போட்டிருக்கோம் அப்படின்னா நீங்கள் நடுறப்போ உங்களுக்கு தென்னை மரத்துக்கும் ஒரு ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளியை வந்து நீங்கள் வந்து க கருத்தில் வச்சுட்டு நீங்கள் போடுங்க. இல்லாட்டி ரெண்டு மரமே உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் கழித்து பாதிப்புக்கு உரு உருவாக்கிறோம். அதாவது நீங்கள் நட்ட மரமும் பெருக்காது, இங்கே பாருங்கள் இந்த அளவில் நின்றுக்கிறோம். இன்னொன்று வந்து தென்னை மரத்தை வந்து முழுமையாக போட்டு இது அமைக்கிறது. அதனால் தென்னை மரத்தினுடைய விளைச்சலும் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. இதை கருத்தில் கொண்டு விவசாயிகள் வந்து மர விவசாயம் பண்ணணுன்றது என்னுடைய கருத்து. நன்றி.